நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் அருகே உரியடி விழாவில் பட்டாசு வெடித்தது தொடர்பாக இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட தகராறில் இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் பகுதியில் உரியடி விழாவில் இரு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் இந்து மக்கள் கட்சி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அமைப்பு செயலாளர் முரளி, நகர செயலாளர் மணிகண்டன் மீது அதே பகுதியைச் சேர்ந்த மற்றொரு தரப்பினர் தாக்குதலில் ஈடுபட்டதால் காயமடைந்த இரண்டு பேர் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் அனுமதி. புல்லரம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை. திருவள்ளூர் அருகே புல்லரம்பாக்கம் பகுதியில் ராமன் கோவில் முன்பு உரியடி திருவிழா நடைபெற்றது. இதில் இந்து மக்கள் கட்சி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அமைப்பு செயலாளர் முரளி என்பவர் வீட்டு அருகே பட்டாசுகள் வெடித்ததாக கூறப்படும் நிலையில், வீட்டருகே பட்டாசுகள் வெடிக்க வேண்டாம், வீட்டில் கைக்குழந்தை உள்ளதாக முரளி கூறியதாக கூறப்படுகிறது. இதில் மற்றொரு தரப்பினர் இங்குதான் பட்டாசுகள் வெடிப்போம் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் கைகலப்பாக ஏற்பட்டதால் ஸ்ரீராம், கிஷோர், பஞ்சாட்சாரம், சரவணன் உள்ளிட்ட ஒன்பது பேர் சேர்ந்து இந்து மக்கள் கட்சி நிர்வாகி முரளி மற்றும் நகர செயலாளர் மணிகண்டன், முரளி ஆகியோர் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பலத்த காயமடைந்த முரளி மயக்கமடைந்த நிலையில் அவரை மீட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இதனையடுத்து அவரது மனைவி நந்தினி புல்லரம்பாக்கம் காவல் நிலையத்தில் தன் கணவரை தாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளிக்கப்பட்டுள்ளது. கோவில் உரியடி திருவிழாவில் இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட மோதலில் இந்து மக்கள் கட்சி பிரமுகர் தாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதே பகுதியில் ஏற்கனவே கிருஷ்ணர் கோவில் இடிக்கப்பட்ட சம்பவத்தில் முன்விரோதம் காரணமாக இரு தரப்பினருக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.